Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான ஒரு இயற்கை மருந்தை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதாங்க கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் சித்த மருத்துவம், யுனானி, ஆயுர்வேதம், இஸ்லாமிய மரபு மருத்துவம் எல்லாவற்றிலுமே மரணத்தை மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா நோய்களுக்கும் மருந்து அப்படின்னு சொல்வதை நம்ம பார்த்துருப்போம். பழங்காலத்தில் இதை எப்படி பயன்படுத்திட்டு வந்தாங்க அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கருஞ்சீரகத்தை நம்ம சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது, இதில் ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் தவிர்க்கணுன்றதை பற்றி விரிவாக நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருஞ்சீரகம் அப்படின்னா என்ன? கருஞ்சீரகம் பிளாக் சீட் அல்லது பிளாக் கியூமின் அப்படின்னு சொல்லப்படுது. சிறிய கருப்பு நிற விதைகள் சுவை சற்று கசப்பாகவும் மசாலா வாசனையுடனும் இருக்கும். சமையலில் மருந்தாக, எண்ணெயாக பல்வேறு முறையில் பயன்படுத்தப்படுவது இந்த கருஞ்சீரகத்தை. இந்த கருஞ்சீரகத்தில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறேன். புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, நார்ச்சத்து, தைமோகினோன் அப்படின்ற சக்தி வாய்ந்த antioxidant, vitamin A, vitamin B, vitamin C, calcium, இரும்பு, ஜிங்க், பாஸ்பரஸ். கருஞ்சீரகம் இந்த மூலிகை தாவரம் தெற்கு மற்றும் தென்மேற்கு ஆசியாவை தாயகமாக கொண்டது. சமஸ்கிருதத்தில் கிருஷ்ணா ஜீரகா, உபகுஞ்சிகா அப்படின்னு பல பேர்களை இது அழைக்கப்பட்டிருக்கு. இறப்பை தவிர மற்ற எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது தான் இந்த கருஞ்சீரகம். யுனானி மருத்துவத்தில் கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அரபு நாடுகளில் இதை உணவில் சேர்த்து பயன்படுத்தியிருக்காங்க. பைபிளில் கூட கருஞ்சீரகத்தை பற்றி ஒரு குறிப்பு இருக்குது. மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச கருஞ்சீரகத்தோட விதையில் உள்ள தைமோகுயினன் அப்படின்ற வேதிப்பொருள் வேறு எந்த தாவரத்துலேயுமே இல்லை. இது நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. இதில் உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்பு இருக்கிறதால கெட்ட கொழுப்பு குறைய இது உதவியாக இருக்குது. மேலும் அமினோ அமிலங்கள், வைட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து போன்றவையும் இதில் அதிகமாக இருக்குது. சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்காக இது செயல்படும். வீக்கம் தணிக்க இது உதவியாக இருக்குது. ஆஸ்துமா, சுவாச பிரச்சனைகள் நெருங்காமல் உடலுக்கு எதிர்ப்பு சக்தியை தரும். இதய நோய், புற்றுநோய் போன்றவற்றை குணப்படுத்தும் அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு கருஞ்சீரகம் அப்படின்னு கருதப்படுது. இது எலும்பு மஜ்ஜை உற்பத்தியை சீராக்கி புற்றுநோய் கட்டிகள் ஏற்படாதவாறு பாதுகாக்கும். குறிப்பாக கணைய புற்றுநோய் கட்டுப்படுத்துவதில் பெரும் பங்கு வகிக்குது. மிக சாதாரணமாக பலரையும் பாடாப்படுத்தி வரும் மூக்கடைப்புக்கு இது ஒரு நல்ல மருந்து. ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை 50 மில்லி தேங்காய் எண்ணெயில் சேர்த்து சூடாக்கி அதில் 2 சொட்டு மூக்கில் விட்டோன்னா மூக்கடைப்பு விலகும். ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை வெந்நீர் அல்லது தேன் கலந்து பருகினோம்னா சிறுநீர் கற்களும் பித்தப்பை கற்களும் குறையும். இதை காலை மாலை 2 வேளையும் சாப்பிட்டு வர வேண்டியது ரொம்பவே அவசியம். தொடர் இருமல் பாதிக்கப்பட்டவங்க ஒரு டீஸ்பூன் கருஞ்சீரக பொடியை அரை டீஸ்பூன் அரைச்சி பூண்டு விழுதோடு சாப்பிட்டோன்னா அது நுரையீரலில் தேங்கி இருக்கிற சளியை கூட அகற்றும். தோல் நோய்களுக்கும் கருஞ்சீரகம் நல்ல மருந்து. கரப்பான், சொரியாசிஸ் உள்ளவங்க கருஞ்சீரகத்தை பொடியாக்கி தேய்த்து வர இதனால் நோயின் தீவிரம் குறையும். அதனால் ஏற்பட்ட புண்களும் தழும்புகளும் மறையும். குளியல் பொடியில் இதை சேர்த்து பயன்படுத்தலாம். மாதவிடாய் கோளாறுகளின் போது அடிவயிறு கனமாகி சிறுநீர் கழிக்க சிரமப்படும் பெண்களுக்கு இது ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லப்படுது. வறுத்து பொடிச்ச கருஞ்சீரகத்தோட தேன் இல்லாட்டி கருப்பட்டி கலந்து மாதவிடாய் தேதிக்கு 10 நாட்கள் முன்னாடியிலேருந்தே 1 டேபிள் ஸ்பூன் சாப்பிடலாம். இது வயிறு வலி, இரத்தப்போக்கு உள்ளிட்ட மாதவிடாய் சிக்கல்களை சரி செய்யும். வயிறு கனம் குறைஞ்சி நன்றாக சிறுநீர் வெளியேற உதவும். பிரசவத்துக்கு பின்னாடி கர்ப்பப்பையில் சேரும் அழுக்க நீக்க 1 டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரக பொடியோட பனவெல்லம் சேர்த்து சாப்பிடலாம். குழந்தை பெற்ற 3வது நாள்லேருந்து காலை மாலைன்னு 5 நாள்கள் தொடர்ந்து சாப்பிட வேண்டும். இதே போல் வெந்தயம் 1/4 கிலோ, ஓமம் 100 கிராம், கருஞ்சீரகம் 50 கிராம் எடுத்து கருக விடாமல் வறுத்து பொடியாக்க வேண்டும். இதை 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இரவு நேரத்தில் வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிக்குங்க. இதை சாப்பிட்டதும் வேறு எந்த உணவும் சாப்பிடக்கூடாது. இப்படி தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா உடலில் தேங்கி இருக்கிற அனைத்து நச்சுக்களும் மலம், சிறுநீர், வியர்வை மூலம் வெளியேறும். தேவையற்ற கொழுப்பு நீங்கும். ரத்தம் சுத்திகரிக்கப்படும். ரத்த ஓட்டமும் சீராகும். பல மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இந்த கருஞ்சீரகத்தை அப்பப்போ உணவில் சேர்த்துக்கொள்வது நம்ம உடல் நலத்துக்கு உத்தரவாதத்தை தருது. இந்த கருஞ்சீரகம் உடலில் வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை ஆகியவற்றை எதிர்க்கும். குளிர், சளி, காய்ச்சலை குறைக்க உதவியாக இருக்குது. இதை தொடர்ந்து சாப்பிட்டோன்னா உடல் காவலர் மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு உவமை சொல்லப்படுது. ஆஸ்துமா, மூச்சு திணறல், சைனஸ் குறைக்க இது உதவியாக இருக்குது. கருஞ்சீரக சாறு அல்லது எண்ணெயை வேப்பம்பூ மாதிரி ஆவியில் இழுப்பது ரொம்பவே நல்லது. வயிற்று பிரச்சனைகள், குடல் புண், மலச்சிக்கல், வயிற்று வலியை இது குறைக்குது. கருஞ்சீரக நீரில் ஊற வச்சு குடித்தோம்னா வயிற்று சுத்தமாகும். இரத்த சர்க்கரை அளவை சமநிலையில் வச்சுக்கும். இன்சுலின் செயல்பாட்டை மேம்படுத்தும். கொலஸ்ட்ராலை குறைக்கும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். இதய நோய் வாய்ப்புக்கு ரொம்பவே குறைவு. கல்லீரல் சுத்தம் செஞ்சு கொழுப்பு படியாமல் காக்கும். சிறுநீரக கற்கள் தொற்றை குறைக்கும். மாதவிடாயை சீராக்கும். கருப்பை ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் அதிகரிக்க இது உதவியாக இருக்குது. முகப்பரு, கரும்புள்ளி, சுருக்கம் குறையும். கருஞ்சீரக எண்ணெயை தலைமுடியில் தேய்ச்சி வர உதிர்வை தடுக்குது. கருஞ்சீரக எண்ணெய் தடவினா முடி பளபளக்கும் அப்படின்னு நிறைய அனுபவ கதைகள் இருக்குது. இதில் இருக்கிற தைமோகுயினன் அப்படின்ற வேதிப்பொருள் புற்றுநோய் செல்களை தடுக்குது அப்படின்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. என்னதான் இவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் இதை சாப்பிடும்போது ஒரு சில பக்க விளைவுகள் ஏற்படதான் செய்யுது. அதிக அளவில் எடுத்தோம்னா வயிற்றுப்போக்கு, குமட்டல், கர்ப்பிணி பெண்கள் அதிகம் எடுக்கக்கூடாது, கருபாதிப்பு ஏற்படும் அபாயம் இருக்குது. ரத்த அழுத்தம் குறைக்கும். அதனால் குறைஞ்ச பிபி உள்ளவங்களுக்கு கவனம் தேவை. மருந்து சாப்பிட்றவங்களுக்கு, பிபி, சுகருக்கு மெடிசன் சாப்பிட்றவங்க மருத்துவரோட ஆலோசனை இல்லாமல் இதை பயன்படுத்தக்கூடாது. எல்லாமே அளவோடு எடுத்தால் மருந்து தாங்க. அதிகமாக எடுத்தால் தான் விஷம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா இந்த கருஞ்சீரகத்தை எப்படிலாம் பயன்படுத்தலாம்? கருஞ்சீரகத்தை தூளாக்கி பால் இல்லாட்டி தேனோட கலந்து சாப்பிட்லாம். எண்ணெயை தலையில் தடவி உடலில் தடவலாம். காய்ச்சல் இருந்தால் சூடான தண்ணியில் இதை சேர்த்து குடிக்கலாம். சமையலில் சுவைக்காக சேர்த்தா சத்தும் கிடைக்கும். இந்த கருஞ்சீரகம் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொடுத்துருக்கு. சளி, இருமல் போன்ற தொற்றுக்களை தடுக்கவும், உடல் எடையை குறைக்கவும், சிறுநீரக கற்கள் மற்றும் அதனால் ஏற்படும் வலியை போக்கவும், ஆற்றலை அதிகரிக்கவும் கருஞ்சீரகத்தை பயன்படுத்தலாம். இது செரிமானத்தை மேம்படுத்துவதாகவும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதாகவும் கூறப்படுது. சளி, இருமல் போன்ற சுவாச கோளாறுகள் மற்றும் பிற தொற்றுக்கள்லேருந்து உடலை பாதுகாக்க இந்த கருஞ்சீரகம் உதவியாக இருக்குது. கருஞ்சீரகம் ஒரு நாளைக்கு 1லேருந்து 3 கிராம் வரை உட்கொள்வதன் மூலம் உடல் எடையை குறைக்கவும் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்பை குறைக்கவும் இது உதவியாக இருக்குது. கருஞ்சீரக விதைகளை தண்ணீரில் சேர்த்து உட்கொள்வது சிறுநீரக கற்களை கரைக்கவும் அதனை கரைச்சி வெளியேற்றவும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த கருஞ்சீரக தண்ணீர் குடிக்கிறதால உடலில் ஆற்றல் அதிகரிக்கும், சோர்வே ஏற்படாது அப்படின்னு சொல்கிறாங்க. கருஞ்சீரகத்தை உணவோடு சேர்த்து சாப்பிட்றது செரிமான மண்டலத்தை மேம்படுத்துதாமா, சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. கருஞ்சீரகம் ரொம்ப ஒரு நல்ல உணவாக கருதப்படுது. உடலில் உள்ள உறுப்புகளின் ஒட்டுமொத்த செயல்திறனையும் மேம்படுத்தும் பண்புகள் இந்த கருஞ்சீரகத்துக்கு உண்டு. ஒரு கிளாஸ் தண்ணீரோட 1லேருந்து 3 கிராம் கருஞ்சீரக விதைகளை சேர்த்து குடிக்கலாம். சமையலில் ஒரு மசாலா பொருளாக இதை பயன்படுத்தலாம். கருஞ்சீரகத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி குறிப்பாக உங்களுக்கு ஏதேனும் உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவர் அணுகிறது ரொம்பவே நல்லது. இந்த கருஞ்சீரகம் ஒரு சின்ன விதை தாங்க, ஆனால் அதில் பெரிய மருத்துவ சக்தி இருக்குது. எல்லா நோய்க்கும் உதவுது. ஆனால் அளவோட முறையாக தான் எடுத்துக்கணும். பக்க விளைவுகளை மறக்காமல் கவனத்தில் கொள்வது ரொம்பவே நல்லது. உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படின்ற பழமொழியை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். உங்களில் யாராச்சும் கருஞ்சீரகத்தை இதுக்கு முன்னாடி பயன்படுத்திருக்கீங்களா? அதனால் ஏதாவது உங்களுக்கு நல்ல அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.